ஹலோ கைஸ், இன்றைக்கி என்ன பாம்பு பற்றி பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்பெக்டாக்கிள் cobra, அதாவது தமிழில் நல்ல பாம்புன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ஒரு 3 அடி இருக்கிற நல்ல பாம்பு. இந்த மாதிரி சின்ன சின்ன பாம்புங்க தான் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அதனால் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்காதிங்க, ரெஸ்கியூ இருக்க சொல்கிறேன். அதனால் வந்து இந்த மாதிரி பாம்புங்க வந்துச்சுன்னா தயவுசெய்து காப்பாற்றி விட்டுருங்க. இந்த பாம்பை நீங்கள் கொல்லாதீங்க, நீங்களும் சேஃபாக இருங்க, பாம்புங்களையும் காப்பாற்றுங்க. எல்லா பாம்புங்களுமே ஒரே மாதிரி ஸ்லோவாக இருக்கிறதில்ல, இல்லை ஸ்பீடாக இருக்கிறதில்ல. ஸோ ஒரு ஒரு பாம்புக்குமே ஒரு குணாதிசயம். அதனால் வந்து எந்த பாம்புக்கிட்டுமே கேர்லெஸ்ஸாக இருக்காதிங்க. ப்ரொஃபஷனல் ரெஸ்கியூராக இருந்தாலுமே கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இல்லாமல் அதை வந்து எப்பயுமே கொஞ்சம் ப்ராப்பராக பிடிங்க. நீங்களும் சேஃபாக இருங்க, பாம்புங்களும் ரெஸ்கியூ பண்ணுங்கள். இந்த பாம்பு எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக பேக் சைடில் நான் வந்து போகுதுன்றதை நீங்களே பாருங்கள்.